நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மீண்டும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
டிட்வா புயல் காரணமாக டெல்டாவில் இன்றும் சென்னை உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்களில் இன்று பிற்பகலில் இருந்து நாளை மறுதினம், அதாவது திங்கட்கிழமை வரையிலும் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டெல்டாவில் இன்று குறுகிய நேரத்தில் தீவிர கனமழை கொட்டி தீர்க்கவும் வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, நாமக்கல், கரூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். சோ வந்து பாத்தீங்கன்னா புதிய புயல், அதாவது டிட்வா அப்படிங்கிற புயலின் காரணமாக பல மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மழையானது வரக்கூடிய திங்கட்கிழமை வரை தொடரும் சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ திங்கட்கிழமையும் இந்த மழை அதிகமாக பெய்யும் பட்சத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அண்ட் இந்த கனமழையின் காரணமாக மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.